மாணிக்கவாசகர் பார்த்தார். நான் அறிவுரை சொன்னார், நான் பழகியவன் முதுபெரும் ஞானியோடு பழகினேன், முத்துநேரி அறிந்தவோடு பழகினேன். அதே முத்துநீர் யார் யார் இருக்கான், முத்துநீர் அறிந்தவன் யாருன்னு கேட்டான். நீ யாருன்னு தேடிக்கிட்டாலே நானே தான். அது வள்ளுவன், அது திருஞான சம்பந்தன், எங்கள் வர்க்கம் அத்தனை பேரும் முத்துநீர் அறிந்தவன். அது ஞான முதுபெரும் தலைவன் ஞான பண்டிதன். அவன் நாமத்தை சொல்லி பாரு, முத்துநீர் அறிந்தவனோடு முயலுகிறாய். முத்துநெறி அறியாத மூர்க்கோடு முயல்வேனே. பத்தி நெறி அறிவித்து பல வினைகள் பார் ஒன்றும். என் வினைகள் எல்லாம் உடைச்சி எறிந்தான். எந்தெந்த பக்தியால்? மாணிக்கவாசன் பக்தியால், திருஞான சம்பந்தர் பக்தியால் என் பல வினைகள் பார் ஒன்றும். பாருதல் நீங்குதுன்னு அர்த்தம். சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி என ஆண்டான். இந்த வாய்ப்பை பெற்றவர்கள் தான் மன தூய்மை செய்வினை தூய்மை இரண்டும் இனம் தூய்மை துவா வரும். மன தூய்மை பெறுவதற்கு ஒரே உபாயம் மன தூய்மை உள்ளவன் மாணிக்க வாசகனையோ ராமலிங்க சாமியோ பூஜித்தால் அன்றி ஒருவனுக்கு மன தூய்மை வராது. மன தூய்மையை மாசுபடுத்துவது எது? உடம்பு. உடம்பை மாசுபடுத்துவது எது? காமம். காமத்துக்கு காரணம் எது? பசி. பசிக்கு காரணம் எது? மூச்சு காற்று இயக்கம். மூச்சு காற்று இயக்கத்துக்கு காரணம் எல்லாம் உள்ள இயற்கை. மூச்சு காற்று இயக்கமே ஆன்ம இயக்கம். ஆன்ம இயக்கமே பசி. பசியால் வந்தது. பசியால் ப பசியின் காரணமாக சாப்பிடுகிறான். பசியின் காரணமாக உடம்பு ஊட்டச்சத்து ஏற்படும், முறுக்கிறது. அப்போ என்ன செய்கிறான் ஞானிகள்? அவரு அந்த உடம்பு அந்த உடம்பு துணை கொண்டே எந்த தேகம் உன்னை வஞ்சித்ததோ, எந்த தேகத்தை நரகத்தை தலை பார்க்குதோ அந்த தேகத்தை துணை கொண்டே அந்த உடம்பை ஆக்கம் பெற்றுக் கொள்ள வேண்டும். அதை என்ன செய்வான்? சில பேர் அறியாத மக்கள் அளவு கடந்து காமத்தை செலவு செய்து விடுவான். நீ ஆகே இது யார் என்ன நினைச்சது, என்ன நினைச்ச இதை, இந்த தேகத்தை நீ என்னப்பா நினைச்சுக்கிட்ட? அற்புதமான தேகம், அற்புதமான தேகத்தை அநியாயமாக காமத்தை செலவு செய்யக்கூடாதுல்ல. செலவு செய்யாட்டி என்ன ஆகும்னா நாரி போ உடம்பு. அதுக்கு கணக்கு இருக்கு. அதான் சொன்ன வள்ளுவன், மலரின் மெல்லியது காமம், சிலதன் செவ்வி தலைப்படுவதுன்னா காமத்தை பயன்படுத்தாட்ட என்ன ஆகும்னா உடம்பு வீணா போயிடும். அப்போ என்ன செய்யலாம்? அது ஒரு மலம் தானே, சீக்கிரம் ஒரு மலம். அப்போ ம மனைவி துணை கொண்டு அளந்து, மனைவியை துணை கொண்டு அளந்து காமத்தை செலவு செய்தல். அப்போ என்ன செய்கிறான்? இவன் அளவு கடந்து செலவு செய்து என்ன ஏற்படும்? நான் எந்த தேகம் உனக்கு கடவுள் கொடுத்தானோ அந்த தேகத்தின் துணை கொண்டு அளவோடு காமத்தை சுவைத்து அளவோடு காமத்தை செலவு செய்துவிட்டு உடம்பு அளவாக சாப்பிட்டு உடம்பை நீடி ஆயுள் பெற்று, நீடி ஆயுள் பெறுவது எதுக்குன்னு கேட்டான். நீடி ஆயுள் உடல் ஆரோக்கியம் பெறுவது கடவுளை அடைவதற்கு துணை இந்த உடம்பு தான். இது படகு, இது இது ஒரு கார், இது பஸ். இந்த இந்த வாகனம் இல்லாமல் அங்கே போக முடியாது, திருச்சிக்கு போக முடியாது. பஸ் இல்லாமல் கார் இல்லாமல் திருச்சிக்கு போக முடியாது. படகு இல்லாமல் க ஆற்றை கடக்க முடியாது. பிறவி கட கடப்பதற்கு இந்த உடம்பு என்று சொல்லப்பட்ட கப்பல் தேவை. இல்லைன்னா பிறவி கட கடக்க முடியாது.
அப்ப இந்த உடம்பை என்ன செய்ய வேண்டும்? அளந்து அளந்து செலவு செய்ய வேண்டும். உடம்பை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். உடம்பை யார் பாதுகாத்துக் கொள்வான்? உடம்பை அறிந்தவன் தான் உடம்பை பாதுகாத்துக் கொள்வான். ஏன்னா பொல்லாத புகழாத பொல்லாத விகாரத்துக்கு அவன் கணக்கோடு உடம்பு காமத்தை பயன்படுத்துவான். கணக்குடன் காமத்தை பயன்படுத்துகிறவன் நிச்சயம் கடவுள் ஆவான். அவன் இல்லை மனைவியில் இருப்பான். இப்போ மனைவி பிள்ளைகள் பிள்ளைகள் மனைவி மக்கள் பிள்ளைகள் வியாபாரம் செய்வான். உடம்பை பற்றி அறிந்திருப்பான். உடம்பை பற்றி அறிந்து அந்த தேக குற்றத்தை நீக்கி இந்த தேகத்தை துணை இந்த தேகத்தை மாற்றிக்கொள்வதுதான் பிறவி கடல், பிறவி கடலை கடப்பதாகும். இந்த வாய்ப்பு உருவாக்கி தருவதுதான் ஜீவகாருண்ய ஒழுக்கம். ஆகவே அன்பர்கள் என்ன செய்ய வேண்டும்?